Sindhu Bhairavi சீரியல்ல இந்த வாரம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ சிந்து சிவா கிட்ட நீங்கள் என்னைய மனைவியாக ஏற்றுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல இல்லையா? நீ மலை கோயிலுக்கு வா, அங்கே வச்சு என்னோட முடிவை சொல்கிறேன் அப்படின்னு சிவா சொல்லியிருப்பாப்புல. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, மலை கோயிலுக்கு நம்ம சிந்து ஆசை ஆசையாக போனாங்க. ஆனால் அங்கே சிவா உன்னைய வந்து என்னால் மனைவியாக ஏற்றுக்க முடியாது, உன்னைய ஒரு தோழியாக தான் என்னால் ஏற்றுக்க முடியும், ஒழுங்காக நீயே வந்து பெரியம்மா கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாப்புல. இதனால் நம்ம சிந்து தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து மணி டக்கு டக்குன்னு அடிக்குது. யாருன்னு பார்த்தா நம்ம சிவா தான் நம்ம சிந்துவை ஃப்ராங்க் பண்ணியிருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, நான் உன்னை மனைவியாக நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சிவா தன்னோட காதலை வெளிப்படுத்துகிறாப்புல. அப்போ தான் நம்ம சிந்துவுக்கே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் என்ன, அதே கோயிலில் வந்து குங்குமத்தை எடுத்து நம்ம சிந்துவோட நெத்தியில் வச்சு மனைவியாக நம்ம சிவா ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் இன்னொரு சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்துவோட பர்சனல் டைரி வந்து சிவாவோட தங்கச்சி கையில் கிடைக்க அதில் வந்து இந்த சிந்து எல்லா உண்மையுமே எழுதி வச்சிருக்கிறாப்புல, சிவாவை எப்படி ஏமாத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நேராக போய் மகா கையில் கொடுத்த இப்போ மகா எல்லாருக்கும் மத்தியிலையும் சிந்து எப்படி ஏமாத்திருக்கா அப்படிங்கிறத பாருங்க, அவ கையாலேயே எழுதியிருக்கா அப்படின்னு உண்மை வெட்ட வெளிச்சத்துக்கு வரப்போகுது. இதுக்கப்புறம் நம்ம சிவா என்ன செய்ய போறாப்புல, கண்டிப்பாக சிந்துவை விட்டு கொடுக்க மாட்டாப்புல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.